அப்புறம் ஹாய் சொல்லு.
வா, ஹாய், எப்படி இருக்கீங்க?
இந்த டேபிளே உங்களுக்கு கை தான் வருமா? வேற எதுவுமே கை வராதா?
சரி, ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன?
டேபிளே தெரியாது. ம் ரைட்டு.
ஹாய்
இந்த கைட்டு வச்சாலும் அது வந்துட்டு
ஹாய் நான் வந்து நான் வந்து Video போடுறேன். நீங்க வந்து நல்லா பாருங்க.
நான் அவளுக்கு கூப்பிடு. எங்க கூடயே லைக் இது லைவ் சொல்ல வரியா?
எல்லாரும் சொல்லுவா.
ஹலோ,
வரல
வாங்க வா.
வரல லைவ் இன்னும் தெரியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சீங்களா? நாங்க இப்பதான் டீ குடிச்சு முடிச்சோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து
டீ குடிச்சீங்களா எல்லாரும்? இப்போ நாங்க இப்போ என்ன டீ குடிச்சோம். நானும் என்னோட கொடுக்கும்
எப்ப போடு
சரி சில்ல ஆட்டா வெங்கிட்டு நோண்டு வா.
தூங்காதீங்கப்பா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. இங்கிட்டு வா.
எனக்கு தெரியவே மாட்டேங்குது. நான் தூங்கிறேன்.
நான் மைக்கு வந்து கட்டாயிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு இருக்கா?
சத்தம் கேட்கல உங்களுக்கு, அதுதான் பிரச்சனை. அந்த மைக்கு எங்க? இன்னொரு மைக்கு எங்கே வாங்க.
எவனாலும் மைக் கொடு.
போது வாங்கிட்டு வா. இந்த டப்பாக்குள்ள இல்லை, அங்கே. இங்கேயா? தட்டி விட்றாத பாப்பா. அதை ஒன்றும் செய்யாத பாப்பா, அதை சும்மா இரு. என்ன ஒருத்தரையும் ஆளை காணோம். ஆன்லைனில் ஒருத்தருமே இல்லை போல. ஹாய், யாராவது இருக்கீங்களா ஆன்லைனில்? ஒருத்தருமே எந்த மாதிரி தெரியலையே. இதை பாருங்க, உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கா ஒருத்தி. என்னன்னு தான் கேளுங்களேன். இந்த வந்துட்டாங்க, கேளு, இப்போ கேளு. இந்த வந்திருக்காங்க, கேளு, இப்போ கேளு.
ஹாய், எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? என்ன சாப்பிட்டீங்களா?
இந்த அவளே கூப்பிட்டு உன் ஃப்ரெண்டே கூப்பிட்டுங்கப்பா.
நாங்களும் சாப்பிட்டோம்.
நீயும் தான்.
வேண்டாம், நான் வந்து
ஏங்க வா, நீயும் தான்.
பேசு, இப்போ பேசு. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா
ஏ நீங்க இங்க வா, சீக்கிரம் ஓடியா.
ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து நான் வந்து ஸ்கூல், அதனால் இன்னைக்கு வந்து நான் வந்து ஹோம்ஒர்க்.
ஆ ஸ்கூல்ல இன்னைக்கு ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்ல போறேன்னு சொன்னில, அதை சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் வந்து ஸ்கூலில் வந்து ப்ரப்பா
நீயும் தான் ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன்னு சொன்னில்ல.
பர்ஃபார்மன்ஸ்
காலம் அங்கேயே தான். இங்க வா, வந்து ச- டக்குன்னு சொல்லு.
நான் வந்து ஸ்கூலில் வச்சு நான் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண அதை சொல்லு. அதை சொல்லணும்னு தானே சொன்ன, அதை சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வந்து ஸ்கூலில் வச்சு பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன். அது வந்து அவங்ககிட்ட வந்து வச்சுட்டு போகிறேன், வாங்க சொல்லலாம்.
ஆ சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நான் வந்து எங்கள் ஸ்கூலில் ஒரு சின்ன போட்டி வச்சாங்க.
ம்
அந்த போட்டியில் நான் நான் வந்து பண்ணேன். போட்டியில் கலந்துக்கிட்டேன். கலந்து அதில் நான் ஜெயிச்சு பரிசு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன போட்டின்னா, இப்போ வந்து ஒரு போட்டிகளை முடித்தா அடுத்த போட்டிகளை மிகக்கூடாது, அடுத்த போட்டிகளை முடித்தா அடுத்த போட்டிகளை மிகக்கூடாது, அப்படி தான் பண்ண சொன்னாங்க. அதை நான் வந்து ஒரு போட்டியை மிதிக்காமல் நானும் கரெக்டாக பண்ணிட்டேன். அதனால் பரிசு கொடுத்தாங்க.
ஆ எப்படிதான் கண்டுக்கிட மாட்டேன்.
ஆனால் நான் ஜெயித்தேன். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பரிசு கொடுத்தாங்க அதை சொல்லு.
என்ன பரிசு கொடுத்தாங்க பார்த்தா ஒரு பென்சில், பேனா, லப்பர் இதெல்லாம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது லப்பர், கட்டர், பேனா.
நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்களேன். நம்ம சேனல் கொஞ்சம் தொடர்ந்து பாருங்க. சொல்லு, வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாப்பா வீடியோஸ்லாம் நிறைய இருக்கு. நம்ம சேனல்ல பாருங்க.
ம் சரி சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லு, நீ தான் சொல்லணும். உன் Videos நீ தான் சொல்லணும். நான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என் Video வந்து நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து என் அப்பா Video எங்கள் அப்பா Video என் Video நல்லா பாருங்கள்.
நீங்களும் இங்க வாங்க.
நான் டான்ஸ் ஆடினேன், நிறைய Video போட்டிருக்கேன்.
இப் இப்போ இப்போ புதுசா வந்து நாங்க வந்து ஒரு புதுசா என்ன சொல்றது, ஆம், ஒரு ஸ்- ஒரு Comedy கண்டென்ட் வந்து ஒன்று கிரியேட் பண்ணி இப்போ வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதை லைக் லைக்
அது வீடியோவில் நீங்கள் சேனலை நீங்கள் பாருங்க. நீங்கள் அதுக்கு இந்த சேனல் அந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் அதேமாரி Video அடுத்தடுத்து பண்ணுவோம். பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லு.
இந்த Video வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
Video பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை, நம்ம வந்து டாக்டர் டாக்டர் கண்டென்ட்டுன்னு சொல்லி டுபாக் டுபாக்கூர் டாக்டர்னு சொல்லி ஒரு கண்டென்ட்டை வந்து ஒரு Video போட்டுக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையாங்கிறத வந்து Video பார்த்து நீங்கள் வந்து நம்ம Video ஒரே ஒரு Video போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த Video பாருங்கள்.
இங்கே யாருமே இல்லை.
நீங்கள் Video போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் பார்த்துட்டு எனக்கு எஸ் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணாலே எனக்கு போதும். ஒருத்தர் கமெண்ட் பண்ணி ஓகே நீங்கள் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எஸ்ன்னு கமெண்ட் பண்ணாலே போதும். நான் அடுத்தடுத்த Video வந்து கண்டிப்பாக நான் அதே மாதிரி போடுறது ட்ரை பண்ணுவேன். ஏன்னா அடுத்துமே Video வெயிட்டிங்கில் தான் இருக்குது. நீங்கள் அந்த Video நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து அடுத்தடுத்த Video இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து Comedy எப்படி இருக்குன்ட்டு வந்து மக்களோட இது தானே தெரியணும். அதுக்காக நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்ம சேனல் கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? நம்ம சேனலை கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள். நிறைய பர்ஃபார்மன்ஸ் வீடியோலாம் நிறைய பண்ணுவோம். காமெடிலாம் நிறைய ஃபன் பண்ணணும்னு வச்சுருக்கோம். நிறையா இருக்குது. சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணிவிட்டு இப்போ பார்க்குறவங்க கூட ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பார்க்குறவங்க கூட ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்களேன். நம்மளோட வீடியோஸ்லாம் நல்லாயிருக்கும். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நான் புதுசாக நாங்கள் இப்போ தான் வளர்ந்து வரோம். சரிங்களா? அதனால் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா பாருங்கள், ரொம்ப நேரமாக உங்கள் லைக்குக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. யாராவது ஒருத்தர் லைக் பண்ணுங்கள் பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் லைக் பண்ணுங்கள். ஏக்கு வா, உன்னையும் தான் உன்னை கூப்பிட்றாங்க இங்க ஓடியா. இங்கே வா, உன்னை கூப்பிட்றாங்க இங்க ஓடியா. கே கேளு அவங்ககிட்ட, அவங்ககிட்ட சொல்லு, அப்போ தான் அவங்க கூப்பிட சொல்லுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ பேர் கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம Video பார்க்குறவங்க யாரு யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். நம்ம Video பார்க்குறவங்களா இருந்தால், நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து லைக் மட்டும் பண்ணுங்களேன். ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. எப்படி லைக் மட்டும் பண்ணுங்க.
ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.
ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. ஒரு சின்ன லைக், ஒரு பெரிய லைக் பார்த்தீங்களா?
ஒரு லைக்
ஒரு லைக் பண்ணுங்க. எஸ்.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாங்கள் வந்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள்.
Comedy என்னென்ன பண்ணுவோம் அவ்வளோத்தையும் சொல்லு.
Comedy நாங்கள் வந்து என்னென்ன பண்ணுவோமோ அப்படிலாம் இந்த டுபாக்கூரு டுப் டுபாக்கூரு டாக்டரு இந்த வீடியோலாம் இப்போ போடுற ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக நாங்கள் வந்து அதை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சா நீங்களும் அதை நீங்கள் லைக் பண்ணி வைங்க.
டாக்டர் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லு, அப்போ தான் அவங்களுக்கு தெரியும்.
நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சொல்ல கூட தெரிய மாட்டேங்குது. சப்போர்ட் பண்ணுங்கன்னு கூட சொல்ல தெரிய மாட்டேங்குது. என்னத்தை சொல்ல?
சரி சொல்கிறேன், நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ நான் சேனல் வச்சுருக்கேன், இவன் வந்து ஜேர்னல் வச்சுருக்கான். சொல்லு, ஜேர்னல் வச்சுருக்கேன்னு சொல்லு. நான் சேனல் வச்சுருக்கேங்க, இவ வந்து ஜேர்னல் வச்சுருக்கேன் அப்படிங்க. மொக்கையாக Comedy பண்ணிட்டு இருக்கா. இது நேரமே போகலைன்னு நினைக்கிறேன். ஆ சேனல் வச்சுருக்கேன், ஜேர்னல் வச்சுருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து
அதான் பம்மு வரலையே, பிறகு எதுக்கு அதை போட்டு ட்ரை பண்ணணும்னு கேட்கேன். பம்மு வராதா? பம் வராதுன்னு நினைக்கிறேன். அதாவது சேனல்னு சொல்றது கூட அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னத்தை சொல்ல. லைக் பண்ணவங்க ஒரு ஹாய் போட்டு விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் உங்க பேரோட நான் வந்து சொல்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ம்.
இந்த மாதிரி ஒரு குரங்கு மூஞ்சி எங்கேயாவது பார்த்தது உண்டா? இது ஒரு ஒரு சைடில் பார்க்க பார்த்தீங்களா, அப்படியே குட்டி மூஞ்சலி மாதிரியே இருக்கும். இந்த சைடில் பாருங்க, அப்படியே க குட்டி பூனை கணக்கு இருக்கும், காட்டு பூனை. இப்படி பாருங்க. இது வர்ற வரத்து இருக்க, என்ன வரத்து வருது தெரியுமா? ஆ செய்யக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்க எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வீ நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு வச்சு தான் நம்ம அடுத்தடுத்து Video போடணுங்கிற எனக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? பாப்பாவுமே அதுக்கு தான் ரொம்ப நே ரொம்ப நேரமாக வந்துட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா. சரிங்களா? உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. பார்க்காதவங்க கூட இப்போ லைவை பார்க்குறவங்க கூட நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவுக்குமே வந்து எல்லாமே கலந்து தான் போட்டிருப்போம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. சரிங்களா? நீங்கள் யார், எங்கே இருந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, வியூஸ் பார்க்குறீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்துட்டு அதை சொல்கிறதுக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம Video பார்த்தவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் Videos நல்லா இருக்குது அப்படின்ட்டு. Hi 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 Ponnusamy, Ponnusamy நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிங்களா? நாங்கள் இப்போ தான் டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பொன்னுசாமி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். நம்ம வீடியோஸ்லாம் நம்ம வந்துட்டு புதுசாக இப்போ ஒரு கண்டென்ட் Video வந்து டாக்டர் கண்டென்ட்னு சொல்லி புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். பார்க்காதவங்க கொஞ்சம் உள்ள போய் பாருங்கள். நம்ம Video கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து Video கண்டிப்பாக நான் போடுவேன். அந்த Comedy எப்படி இருக்குது புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு சின்ன பிழைகள் இருந்தாலும் அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நான் திருத்திக்கிடுவேன். அதுக்கு தான் நான் கேட்குறேன். சரிங்களா? என்னோடய வீடியோஸில் ஏதாவது சின்ன பிழை இருந்தாலும் கொஞ்சம் திருத்திக்கிடுவேன். சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே அடுத்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நேரமாக வெயிட்டிங்கில் இருக்காங்க. வா பாப்பா.
என் ஃப்ரெண்டு
வர முடியுமா முடியாதா?
நீ ரெண்டு பேரும் தான் பேசுங்க.
நீ தான் வந்து பேசணும். நீங்க வா. நீ இப்படி மோ இதை பண்ணக்கூடாது. எனக்கு அதான் போ பிடிக்காதுங்க. வா ஓடியா,
எனக்கு சொல்ல தெரியல.
இங்க வா. நீ சும்மா சொல்ல தெரிய வேண்டாம்.
ஏதாவது ஒன்று சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு.
நீங்க வா சொல்றேன். நீங்க வா சொல்றேன்.
நாளைக்கு நான் வேற ட்ரெஸ் போட்டு வந்தா
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறையா? நீங்க வா முதல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் வரவே மாட்டேக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
அவ உங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப நேரமா கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்கா. அது யாருன்னா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்ல பிள்ளை, நல்லா அழகா Tamil பேசுவா தெரியுமா?
தெலுங்கு பேசுவோம்,
ஏங்க வா.
தெலுங்கு.
அவ பேர் அவ பேர் சொல்லி கூப்பிட பேர் பேர் தொடாம பேசு.
என் பேர் என்ன? அலிஷா. இங்க வா.
அவ பேர் வந்து அலீசா. சூப்பரா இருக்குல்ல? நல்லா நைஸ் நேமா இருக்குல்ல?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவளை காட்டுங்க.
நைஸ் நேமா இருக்குல்ல? நீங்க அவளை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் அவளை வீடியோவை காட்டுறேன் பாருங்க. அலிசா லுக் தேர், இங்க திரும்பி பாரு. பாத்தீங்களா? உங்ககிட்ட பேசுறதுக்கு அவளுக்கு அவ்வளவு கூச்சம். ஏன்னா அவ இந்த மாதிரி பேசுனது இல்லையா, அதனால அந்த பழக்கம் இல்லாம.
இந்த அவனை கேட்டுங்க, இந்த அவனை கேட்டுங்க.
இது அவ அவளோட தம்பியான். எப்படி பார்க்க எங்கேயோ இருந்து வந்த மாதிரியே இருக்கானா? அப்படித்தான் இருப்பான் பாக்குறதுக்கு. செம்ம திருடன், பயங்கரமான கள்ளன் அப்படிங்கிற மாதிரி. சொல்லுங்க, ஆன்லைன்ல யாரெல்லாம் இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹலோ, லூஸ் மாதிரி பண்ணிட்டு கூடாது. ஹலோ
ஹலோ கந்தசாமி.
ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கு.
நம்ம சேனலை பார்க்குறீங்களா? நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா?
ஆ எஸ், பார்க்கலாம்.
நாங்கள் புதுசாக ஒரு கண்டென்ட் ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி.
என்னென்னு கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆ பார்த்தேன். ஆ தெரியுது தெரியுது.
புதுசாக வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லி, துபாக்கூர் டாக்டர்னு சொல்லி ஒரு ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம் புதுசாக. அந்த ரோல் வந்து நீங்கள் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத பொறுத்தா நான் அடுத்தடுத்து Video Video அடுத்தடுத்து நான் போஸ்ட் பண்ணுவேன்.
ம் சரி, சப்போர்ட் பண்ணுறோம்.
சரிங்களா? நீங்கள் வந்து Video தொடர்ந்து பாருங்கள். Video எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரே ஒரு Video நான் கண்டிப்பாக இப்போ கடைசியாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த Video எனக்காக, என்னோடய சேனலுக்காக, என்னோடய பாப்பாவுக்காக அந்த Video பார்த்து அது ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமேல் அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டாக போடணும்னு நினச்சி வச்சுருக்கேன். அது ஃபுல்லாக குழந்தைகளை வச்சு தான் நம்ம ஃபன் ஃபன் பண்ண போகிறோம்.
அவளை பாருங்க, இது அவனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லாக குழந்தைகள் தான், ஃபுல்லாக நாலஞ்சு குழந்தைகளுங்க, சமாளிக்க முடியலை. சரிங்களா? அதனால குழந்தைகளை வச்சு ஒரு ஃபன் ப அந்த மாதிரி ஃபன் பண்ணி எப்படியே பண்ணலான்னு பார்த்துருக்கேன். சிம்பிளாக தான் இருக்கும். பிடிச்சவங்க பா பார்த்து நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மே மேலும் மேலும் நீங்கள் கொடுக்குற ஆதரவை வச்சு தான் நாங்கள் வரணும்னு நினச்சி வச்சுருக்கோம்.
இந்த பாருங்க, பாப்பாலாம் வந்துட்டு ஆர்வமாக இருக்கா. ஆனால் அவளுக்கு சில விஷயங்கள் தெரியல. இனிமேல் நம்ம போக போக நான் சொல்லி கொடுத்துக்குருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதனால் நம்ம சேனல் கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது ஆன்லைனில் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒரு ஹாய் மட்டும் சொன்னீங்கன்னா போதும். எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். ஒரு ஹாய் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீ கேட்டால் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நானே ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டு இருந்த மாதிரி தெரியுது. நீ கேளு.
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் எங்கள் வீடியோ கொஞ்சம் நல்லா பார்த்து கொஞ்சம் லைக் பண்ணு.
லைக் பண்ணீங்களா? எங்கள் வீடியோக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்க சார். எங்கள் வீடியோக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்க சார். சொல்லு. டேய், எதை இங்கே வந்து தொடாதடா, கீழே விட்டுரும். இதுக்கே வராத அப்படிங்கிறேன். இதில் தொடாதா, வர்றா,
ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடியோக்கு வந்து கொஞ்சம்
ஒழுங்கா உட்காரு.
ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடியோக்கு வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் பார்க்குறவங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் நான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? இந்தா ஒரு ஹார்ட்டு தட்டிக்கு தான். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் நம்ம வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? பாப்பாவோட வீடியோலாம் தொடர்ந்து பாருங்கள். பாப்பா வீடியோஸ்லாம் நல்லா நிறைய பண்ணியிருப்பேன். சரிங்களா? நீங்கள் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். லூசு மாதிரி எதையாட்டும் பண்ணிட்டே இருக்கிறது தான் வேலைங்க. அதனால தான் வந்து துபாக்கூர் டாக்டர்னு சொல்லி சேனலே ஓப்பன் பண்ணியாச்சு. சொல்லுங்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Videos பார்க்குறீங்க பார்க்குறீங்களான்ட்டு தெரில. பார்க்குறவங்க பார்க்குற லைவ் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்கள். நம்மளோட புது புது விருந்தினர் நம்மகிட்ட வரைய மாட்டுக்காப்புல, என்னன்னு தெரில. ஏங்க வா, உன்னே தாங்க வா. நீ ஏன் ஓடுறீங்க வா.
சும்மா ஏதாவது பேசு, சும்மா ஏதாவது ஒரு புலம்பு புலம்பிக்கிட்டே இருந்து
ஆ, நீ புலம்பெல்லாம் வேண்டாம். நீங்க வந்து அவங்ககிட்ட ஹாய் சொன்னாலே போதும், அவங்க பதிலுக்கு அங்கேருந்து ஹாய் பேசுவாங்க.
தான் மைக் தான்.
மைக்கு வேண்டாம், மைக்கு இதுல மைக்கு கேட்காது. இங்க வந்து நில்லு, இங்க வா.
ஹாய் போதும். ஹாய் ஹாய் சொல்லிட்டேன்.
கையை காட்டக்கூடாது. இங்க வந்து பாரு, இங்க வா.
என் சவுண்டு கேக்குதானா? என் சவுண்டு வேற.
சவுண்டை வச்சு என்ன செய்ய? இந்த பொடியன் வரானா, வந்துட்டானா? வவ்வால் வவ்வால் வந்துட்டானா? எப்படி இருக்கான் பார்க்குறதுக்கு? பயங்கரமா இருக்கானா? எட்டி இப்படி போடா இருக்கு.
ஹாய். நம்ம வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்கள். நிறைய ஃபன் பண்ணுறோம், நிறைய ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக ஒரு கண்டென்ட்டு புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
ஏ அடிக்க கூடாது அடிச்சா உன்னை உன்னை சொல்லு தள்ளி வார்மிஸ்வா ஹாய் சொல்லிட்டு
ஏ இங்கே வாங்க, ஏய் இங்கே வாங்க, உங்களுக்காண்டி ரெண்டு பேரும் வெயிட்டிங்கில் இருக்காங்க, இங்கே வா. நடக்கும்ல, லூஸ் மாதிரி செஞ்சீங்கன்னா அப்படி லூஸ் மாதிரி தான் அடிபடும்.
ஓ நீ ஃபர்ஸ்ட் ஹாய்.
சொன்னா கேட்கணும்ல. இங்க செவனேன்னு இங்க இங்க வந்து இப்போ இங்கன்னா உனக்காக எங்க எல்லாரும் முகம் தெரியாது.
எங்க வந்திருக்க? யாருமே வரல. இங்க யாருமே இல்ல.
நீங்க வந்து இங்க பாரு, மேல கவுண்டிங்ல பாரு, இங்க வந்து பாரு, நீங்க வந்து பாரு பாப்பா, உனக்கு தெரியும்ல.
ஆ மூஞ்சி இல்ல.
முகம் எப்படி தெரியும்? இங்க கவுண்டிங்ல தான் தெரியும், எத்தனை கவுண்டிங்ல இருக்காங்க, எத்தனை பேர் இருக்கீங்க இருக்காங்க அப்படின்ட்டு கவுண்டிங்ல தான் தெரியும். தெரியுதா தெரியலையா?
சரி.
ஜீரோ பாயிண்ட்ல இருக்கா?
ம் ம்
த்ரீ லைக் விழுந்திருக்கா? இப்போ நம்ம இவ்வளோ லைவ் லைவ் பேசுனா த்ரீ லைக் விழுந்திருக்கு. இனிமே தான் இதில் வியூஸ். இப்போ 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 அஞ்சு பேர் இருந்தாங்க, இப்போ யாருமே இல்லை, நான் மட்டும் பேசிட்டு இருந்தோன்னே போயிட்டாங்க. இந்த வந்துட்டாங்க ரெண்டு பேர், தெரியுதா? டூ தெரியுதா இல்லையா?
ம்
அப்போ ரெண்டு பேர் நம்மளை பார்க்குறாங்க. இப்போ இப்போ நீ ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் போதுமா?
ஹாய்.
அவனை போறேன். என் மூஞ்சி இவ்வளோ நேரில் பார்த்துக்கோ.
இவ்வளோ நேரில் பார்த்தீங்களாமே?
ஹாய்.
நீங்க நின்று பேசினாதான் அங்க இருந்து அதை எடுத்து இங்க வந்து பேசுங்கப்பா, இங்க வந்து பேசினா தான் தெரியும்.
பேசினாலே போவேன். எப்படி பேசணும்?
ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன செய்றீங்க?
ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க?
அது இங்க வந்து கேட்டால் தானே தெரியும்.
சாப்பிட்டீங்களா?
ஏ அதை விட இங்க வா, ஒரு முக்கியமான விஷயம். நீ உங்க லாங்குவேஜ்ல கேடு, அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாங்க. வா சீக்கிரம் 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 வா.
என்ன தெலுங்குல பேசு.
இப்போ இவ ஏய் ஒரு Comedy, இப்போ ஒரு Comedy வார்த்தை வந்து கேட்பா, அந்த Comedy வார்த்தை என்னங்கிறத வந்து நீங்க சொல்லுங்க இப்போ. ம் சொல்லு. நாங்க யோசிக்கிறதையே ஒரு Comedy யா தான் பண்ணிட்டு பண்ணுவோம். நீங்க கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ரெண்டு நிமிஷம் வேண்டாம், சொல்லுங்க. உன்னோட லாங்குவேஜ்ல ஏதாட்டு பேசு. ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டியா?
தெலுங்குல பேசு. Tamil ல பேச.
Tamil ல சொல்லல, உங்க லாங்குவேஜ்ல பேசு அப்படின்னு.
ம் எங்க லாங்குவேஜ்ல அவன் தெரியுமா?
ஆ நீ ஆ அவங்களுக்கு தெரியுமான்னு கேளு. அதுக்கு தான் சொல்ல, அதுக்கு தான் அந்த கேள்வி கேட்குறேன். இப்போ இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இப்போ பாக்குறவங்கள்ட்ட நீ சாப்பிட்டீங்களான்னு கேட்குற, அவ்வளவுதான்.
ம்
உங்க ஆ நீ அமைதியா சிரிக்காம இரு பாப்பா, அப்பதான் உங்களுக்கு கேட்கும்.
खाना खा लिए?
ஆ சொல்லு.
அதுக்கு அடுத்து என்ன சொல்லணும்?
நீ கேட்கறதுக்காண்டி ஒருத்தர் வந்து வெயிட் பண்ணி காட்டுட்டே இருக்காப்ல, அவங்களுக்காண்டியாவது சொல்லு அப்படிங்க.
என்ன கேள்வி?
இப்ப சாப்பிட்டியான்னு கேட்டில, அதை கேளு.
खाना खा लिया.
ஆ கேட்டுச்சா? கேட்டுச்சாங்க உங்களுக்கு? கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஒழுங்கான பதில் இப்போ ஆ ஆ சாப்பிட்டியா?
இதுக்கு ஹிந்தி Tamil ல சொல்லணும். சாப்பிட்டியா? இதான்.
சாப்பிட்டியாங்கிற வார்த்தையை நாங்கள் வந்து இப்படி கேட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள். சாப்பிட்டேன் அப்படிங்கிறத வந்து அதே ஹிந்தியில் பதில் சொல்லணும்ல எங்களுக்கு. நீங்கள் பார்க்குறவங்க என்ன கரெக்டு தானே? Tamil இல் பேசுகிறதுனால Tamil இல் பதில் சொல்லிட்டீங்க, சரி. என்ன பாப்பா, Tamil இல் பேசுனால Tamil இல் பதில் சொல்லிட்டீங்க. அப்போ வந்து அவ ஹிந்தியில் கேள்வி கேட்டால் நீங்கள் ஹிந்திலையும் பதில் சொல்லணும்ல.
ஆமா,
ஆ அதான் நம்ம கேளு கேளு. பேய்
உனக்கு ஹிந்தி தெரியல தானா? இவன் போய் போய் தான் சொல்றான்.
நான் பொய் சொல்கிறேன் நாங்கள், இவ மட்டும் தான் உண்மையை சொல்கிறா. ஃபுல்லாக ஹிந்தி ஹிந்திக்கு.
நான் தான் ஹிந்திக்கார பிள்ளை, ஹிந்தி எனக்கு தான் தெரியும்.
ஆமாம்,
இந்த அன்னைக்கு மாமாக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியாது, தொடாத.
நீ தான் கேட்டுங்க.
எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, உனக்கு தெரியும்ல, அதான் அவங்க கிட்ட கேளு அப்படிங்கிறேன்.
அப்ப அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அவங்க தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க.
அப்படியா?
ஏ இப்போ இது கேட்டில, அது என்னது கேளு. இப்போ
खाना खा लिए?
கேட்டுச்சா? காணா காலியாமா? எனக்கே சரியாவே புரியல, உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா சொல்லிருங்க.
அம்மா
ஒரே காணா காலியாமா? என்கிட்ட கேட்டாலும் காணா காலியாங்க, அவன்கிட்ட கேட்டாலும் காணா காலியாங்க.
என்னது சொன்ன?
நீ தானே சொன்ன,
खाना खा ली नहीं.
நீ தானே சொன்ன.
சரி பாய், நான் டியூஷனுக்கு போறேன்.
இப்போ டியூஷனுக்கு போறாளாம், டைம் ஆயிருச்சான், டியூஷனுக்கு கொண்டு விடணுங்கிறா. என்ன செய்யலாம்?
இதுக்கு ஹிந்தியில சரி இல்ல இல்ல இல்ல
ஆ இல்லை இல்லை இல்லை, ஸ்டக் ஆகுது.
मैं ट्यूशन जा रही हूँ,
நான் எங்கேயாவது போறேன், கரெக்டா? அது
बाय।
நானா நான் எங்கேயாவது போறேன் அப்படிங்கிறத வந்து அது இப்போ என்னது டியூஷன் ஆ நான் ஜாரே அப்படிங்கிறா.
मैं जा रही हूँ,
அடுத்து ஆ எனக்கு தெரியல பார்த்தீங்களா, அது எனக்கு வராது.
मैं जा रही हूँ, बाय।
வராததை வா வான்னா எனக்கு எப்படி வரும்? பம்மே வராது எனக்கு.
சரி பாய்
இங்கிட்டு முகத்தை வந்து காமி காமிச்சா தானே தெரியும். இப்போ காமி
பாய்.
ஜில் எதோ எதோ சொன்னீங்களே, இப்போ சொல்லிட்டு போ. அதை இதை டியூஷன் போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்களே.
मैं ट्यूशन जा रही हूँ।
ஆ நான் எங்கேயும் டியூஷன் போகிறேன் அப்படிங்க. நான் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி விடுவேன், சரிங்களா? அடுத்து இன்னொன்று என்னமோ சொன்னீங்களே, என்னதுமா?
खाना खा लिया?
ஆ க க க கனவு கண்டியான்னு கேட்பா இப்போ.
खाना खा लिए?
ஆ கேட்டிங்களா? கனவு கண்டியான்னு கேட்பா. நீங்கள் யாரும் கண்டுக்கல.
உனக்கு கண்ணை பிடிக்கிறது இல்லைன்னா போன்ல பாத்துக்கோ, சரியா?
ஆ நீங்கள் நீங்கள் ஃபோன்லேயே கனவு காண்டுங்க அப்படிங்க.
பாய்ங்க, see you. நான் வீட்டுக்கு
கனவு கண்டியா அப்படியே ஜாயிங்க அப்படிங்க. ஒன்றுமே புரியலைங்க, பேசுறது ஒன்றுமே எனக்கும் புரியாது, நாங்கள் பேசுறதும் புரியாது.
போதுமா? டியூஷன்.
அடிச்சு போடுவா போல் இருக்கு.
இங்க அம்மா இது சோதியா இங்க. சரி, இப்போ லைக் பண்ண வேண்டாம், நம்ம டியூஷனுக்கு போறேன். காலை நா- நாளைக்கு நம்ம
ஆ
நாளைக்கு சாயங்காலம்.
சாயங்காலம் நாலு மணிக்கு நம்ம.
நாளைக்கு நாளைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு இதே மாதிரி லைவ் வந்துருவோம் அப்படிங்கிறா.
சரி, பாய்.
அவங்க ஏன் இழுக்காதப்பா. இவங்களோட பாசையில வந்து உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பா. அதுக்கு நீங்கள் வந்து கரெக்டான பதில்கள் சொல்ல வேணும். ஏ, சரிங்களா?
சரியா?
இப்போதைக்கு இவங்கள் வீடியோவை முடிக்கிறாங்க. அதுக்காக வந்து அலிசா இதோட வீடியோவை முடிச்சு விட்டு கிளம்புறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பாயை சொல்லிட்டு நாங்களும் கிளம்புறோம்.
சரி, பாய், see you.
நீங்களும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இங்கே வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஓகே, பாய் பாய் மக்களே.
வாங்க.